தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து வேலூரில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக மைசூர் வந்தே பாரத் மூலமாக பயணம் மேற்கொண்டார். இதற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள், பிஜேபி என்டிஏ கூட்டணி அதிக பெரும்பான்மை வந்துவிட்டது, மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைப்பார் என்றும், மத ரீதியாக மக்களை பிரதமர் பிளவுபடுத்துகிறார் என்று எதிர்க்கட்சியினர் கூறுகின்றனர். ஆனால் பிரதமர் யாரையும் அப்படி பிளவுபடுத்தவில்லை என்றும், எல்லோரையும் ஒன்றாக சமமாக இணைக்கிறார் என்றும், அந்த வகையில் முத்தலாக்கில் இருந்து விடிவு காலம் பிறந்துள்ளதாகவும், ஹஜ் பயணத்திற்கு பெண்களை அழைத்து செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார் என்றும் தெரிவித்தார். மேலும் அனைத்து திட்டங்களையும் பெரும்பான்மை மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இணைத்துத்தான் தருகிறார் என்று கூறிய தமிழிசை, சிறுபான்மையினர் மற்றும் பெரும்பான்மையினர் மக்களை பிரித்தே வைத்திருந்தால்தான் காங்கிரசுக்கு ஓட்டு வாங்க முடியும் என்பதற்காக இவ்வாறு கூறுகின்றனர் என்றும், இதை சிறுபான்மையினர் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கு தெரியும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் போதை கலாச்சாரம் மற்றும் வன்முறை கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும். தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் பேருந்தில் பயணம் செய்தால் இருக்கைக்கு அடியில் கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்கள் உள்ளதா என்று அச்சப்பட வேண்டியுள்ளது. தமிழக அரசுக்கு மக்களின் மீதான அக்கறை குறைந்து கொண்டே வருகிறது என்றும், ஆன்லைன் சூதாட்டம் மூலமாக உயிரிழப்புகள் அதிகமாகும் நிலையில் ஆன்லைன் சூதாட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை சட்ட ரீதியாக அணுக வேண்டும், சூதாட்டத்தில் ஈடுபட்டவர் உயிரிழக்க வேண்டாம் என்றும் இளைஞர்களை தான் கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். மேலும் வந்தே பாரத் ட்ரெயின் வரவு குறித்து பேசிய தமிழிசை, இதுதான் இந்தியாவின் வளர்ச்சி என்றார்.
Even from 200 seats, then how they will become the PM? And another thing, let the other India alliance leaders, have they mentioned who will be their prime minister? We can boldly say we are the only party, we are the only alliance meeting the people with the prime ministerial candidate, that too a strong prime ministerial candidate. But they cannot say the prime ministerial candidate at all. If Congress says one prime ministerial candidate, others won't accept. Definitely the others won't accept. Another thing, today I have traveled by Vande Bharat train. I enjoyed the comfort, and all the people who were traveling with me, they were going to Bangalore and other stations, and they were telling, because we used to go in the flight, but now we are with the family, with the children, we are enjoying the comfort of this train. Our Honorable Prime Minister transformed the old institutions. For example, radio. Radio, almost people switched over to television. But he spoke Mann Ki Baat and people started using the traditional radio. And another thing, post office. Most of the post offices were about to close during the Congress regime. But he made all the good schemes through post office. And now post office are the old institution of post office revived. And now train.
People were almost thinking the train will be delayed. We cannot move fast. But fast train, another thing, bullet train is going to be functioned from Chennai to Mysore. So this is the development. Our Honorable Prime Minister is facing this election on development, but the opponents are facing this election on division, divisive politics.